கோவையில் ஃப்ரீ காஸ்ட் முறையில் குறைந்த நேரத்தில் மலிவு விலையில் வீடு என்ற தொழில்நுட்பம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கட்டி முடிக்கப்பட்ட வீடு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சர்வதேச சந்தைகளில் அனைத்து துறையினரும் சாதிக்கும் வகையில் கோவை கொடிசியாவில் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்த குளோபல் கண்காட்சி நடைபெற்றது. பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தியிருந்த நிலையில் கோவையைச் சேர்ந்துள்ள ஜியோமெட்ரிக் ஸ்பேஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனத்தின் ஃப்ரீ காஸ்ட் தொழில்நுட்பத்தில் காட்சிப்படுத்தியிருந்த வீடு பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்த வீட்டை அமைப்பதற்கு இரண்டு மணி நேரம் நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் மட்டுமே எடுத்ததாக நிறுவனத்தின் இயக்குநர்கள் இம்தியாஸ், பஷீர் ஆகியோர் கூறினர். குறைந்த நேரத்தில் எட்நூறு சதுர அடியில் அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கி ஃப்ரீ காஸ்ட் முறையில் கட்டப்பட்ட இந்த நிகழ்வு வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதுகுறித்து நிறுவனத்தின் ஜியோமெட்ரிக் ஸ்பேஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் கூறுகையில், ஃப்ரீ காஸ்ட் கான்கிரீட் தொழில்நுட்பம் கட்டடக்கலை மற்றும் அனைத்து கட்டமைப்புகளுக்கும் பயன்படுத்தப்படுவதாகவும், ஃப்ரீ காஸ்ட் கான்கிரீட் கூறுகளை பயன்படுத்தி குறைந்த நேரத்தில் மலிவு விலையில் வீடுகளை கட்டலாம் என்பதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த உலக சாதனை நிகழ்வை செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர்.
என்னோட நேம் வந்து இம்தியாஸுங்க. எங்கள் company name Geometric Space Structures Private Limited. நாங்கள் வந்து pre engineer building, multi storey steel ஸ்ட்ரக்சர்ஸுங்க. அதாவது என்டையர் பில்டிங் வந்து ஸ்டீலே பண்ணுவோம். ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் மொத்த பில்டிங் வந்து ஸ்டீலில் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி தான் நாங்கள். இப்போ வந்து எங்களோட நியூ வெஞ்சர், நியூ ப்ராடக்ட் வந்து factory built homes, precast factory built homes. இது எப்படி நாங்கள் ஒரு என்டையர் ஹவுஸை வந்து ஃபேக்ட்ரிலே பண்ணி அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்து சைட்டில் வந்து அசம்பிள் மட்டும் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு நியூ கான்செப்ட்டுங்க. இது இல்லை, இது எப்படி அட்வான்டேஜ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இது வந்து ஒரு நார்மல் ஹவுஸ், ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஹவுஸ் நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தால் மினிமமாக இன்னைக்கு வந்து ஃபாஸ்ட் ட்ராக்ல பண்ணுற மாதிரி இருந்தாலும் சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருங்க டைம். அதே இது இந்த மெத்தடில் பண்ணும்போது ஒன் மந்த்தில் நம்ம முடிக்க முடியுங்க. எதனால இவ்வளோ ஸ்பீடாக முடிக்க முடியும்னாங்க, இது ஒன் it is factory மேடுங்க. இதில் கிரேட் ஆஃப் கான்கிரீட் வந்து நார்மல் பில்டிங்கில் வந்து M twenty grade concrete use பண்ணுவாங்க. இதில் M forty grade concrete use பண்ணுவாங்க. இது வந்து ஃபாஸ்ட் செட்டிங். நார்மல் எங்கள் வீட்டில் இருக்கிற கான்கிரீட்டோட க்யூரிங் பீரியட் வந்து எயிட் டேஸுங்க. இதில் வந்து எயிட் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸில் க்யூரிங் ஆயிரும். அதனால உங்களுக்கு அந்த ஷட்டர்ஸ்லாம் வந்து இமீடியட் எயிட் ஹவர்ஸில் நாங்கள் வந்து பிரிச்சு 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 அடுத்ததில் போடும்போது எங்களால் ப்ரொடக்ஷன் வந்து ஸ்பீடாக பண்ண முடியுங்க. அதனால எங்களோட production time maximum twenty twenty five days production டைமுங்க. On சைட்டில் ஒரு ஃபைவ் டேஸுங்க. தேர்ட்டி டேஸில் என்டையர் பில்டிங் முடிக்க முடியுங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் ஒரு twenty five to thirty days வந்து ப்ரொடக்ஷன் டைம் ஆச்சுங்க. ஆன் சைட்டில் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக நாங்கள் ட்ரை பண்ணதில் ஆன் சைட்டில் கொண்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணி ரெடி டு லீவ் கண்டிஷன் கொண்டு வந்ததை வந்து two hours forty six minutes and twelve செகண்ட்ஸில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைசிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கன்வென்ஷனல் மெத்தடோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் ஜாஸ்தி வருதுங்க. நார்மல் கன்வென்ஷனல் மெத்தட் ஒரு two thousand six hundred seven hundred rupees வருங்க அப்ராக்சிமேட்லி. இது ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட நியர்பை வருதுங்க. பட் when வந்து இந்த வால்யூம் வந்து ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் நார்மல் கன்வென்ஷனல் மெத்தடோட சீப்பர் ஆயிரும்.
Guarantee wise guarantee wise.
Altaf ரஷீதுங்க. இது இந்த கம்பெனியோட டேரக்டர் நானுங்க. ஆஹ் இந்த கேரண்டியை பற்றி சொல்லணும்னா, இந்த building is any building is designed for fifty இயர்ஸுங்க. இது வந்து ஹையர் கிரேட் கான்க்ரீட் யூஸ் பண்ணுறதுனால இன்னுமே லைஃப் அதிகமாக இருக்குங்க. It's regular concrete மாதிரி கிடையாது. ஒரு ஸ்ட்ரென்த் வைஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் கான்க்ரீட்லிங்க. அப்புறம் நீங்கள் நார்மல் பில்டிங்ஸில் வந்து வால் வந்து நம்ம பிரிக்கில் பண்ணுவோம். நம்ம பிரிக் வால் இல்லை ஏசி பிரிக்ஸ் இருக்குது, பேனல்ஸ் இருக்குது, நிறையா இது. இது வந்து வாலுமே கான்க்ரீட்டுங்க. நம்ம எப்படி ஸ்லாப்பை வந்து நீங்கள் கம்பி கட்டி கான்க்ரீட்டிங் பண்ணுற மாதிரி வாலையுமே நம்ம கம்பி க- கம்பி கட்டி தான் கான்க்ரீட் பண்ணுவோம். So safety wise it's extremely ஹார்டுங்க. நீங்கள் அதை உடைக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி அதோட அட்வான்டேஜஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து கான்செப்சுவலி வந்து நாங்கள் இது இப்போ எதனால் ஸ்டார்ட் பண்ணோம்னா, எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் வீடு கட்டும் போது ரொம்ப சிரமப்பட்டார். அவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயிங்க. பேங்க் ஒர்க் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே வந்து வீட்டில் போய் வந்து வீட்டுக்கு போய் வாட்டர் அதை நம்ம ப- பண்ணணும் இல்லையா? அப்புறம் ஏர்லி மார்னிங் ரொம்ப அதோட அதோட சிரமங்கள் ரொம்ப அதிகங்க. ஒரு சாதாரண ம- ஒரு இது இருக்குங்க. அதனால தான் இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாரும் போய் அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறோம். அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறது தவறு கிடையாதுங்க. பட் என்னன்னா அதோட வேல்யூவேஷன் கம்மிங்க. ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டுங்க, ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதோட வேல்யூவேஷன் கம்மி தான் ஆகுதுங்க. ஸோ அதெல்லாம் அடிச்சுட்டு நம்ம ஒரு இடம் ஒரு ரெண்டு சென்ட் இல்லை மூணு சென்ட் இடத்துல தாராளமாக வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா ஜி ப்ளஸ் ஒன் நம்ம பண்ணோம்னா அதோட வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். வேல்யூவேஷன் ரொம்ப ரொம்ப அதிகம் நம்மளால ஓன் பண்ணும்போது. பட் இதோட நாங்கள் என்ன கொடுக்குறோன்னா, உங்கள் ஒர்க் நீங்கள் பாருங்க, எங்கள் ஒர்க் நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இடம் இருந்ததுன்னா இது கட் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணி அப்படியே கொண்டு வந்து சைட்டில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோ. ஸோ உங்களுக்கு அந்த ஃபாஸ்ட்னஸ். இது ஃப்ளோர் வந்து டுவெண்ட்டி ஃப்ளோர்ஸ் வரலும் போடுறாங்க. ஹவுசஸ்க்கெல்லாம் உங்களுக்கு இது ப்ராப்ளமே கிடையாதுங்க. G plus two G plus three தான் மேக்ஸிமம் போவாங்க. ஜி ப்ளஸ் ஒன் தான் மோஸ்ட்லி இருக்கும் வீடுகளுக்கு. ஸோ ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் எடுத்துட்டீங்கன்னா கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனுங்க. மேலே வந்து உங்களுக்கு ப்ளஸ் பார்க்கிங்கோட வரும் கிரவுண்ட் ஃப்ளோருங்க. அதுக்கு மேலே வரது நீங்கள் ரெண்டு இல்லை மூணு பெட்ரூமே எடுக்கலாம். இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தாராளமாக thousand to two hundred square feet livable space உங்களுக்கு கிடைக்கும். That is that.
இப்போ இது எவ்வளோ?
இது வந்து இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்குதுங்க. இது நாங்கள் ஜி ப்ளஸ் ஒன் பண்ணல. பட் இது எங்களுக்கு ஃபீசிபிலிட்டினால நாங்கள் இது ப- இது பண்ணலாம். அதனால இந்த ஃப்ளோர் நார்மலாக G plus one G plus two ஈஸியாக பண்ணலாம், ப்ராப்ளம்.
இது எவ்வளோ வந்தது?
இது வந்து உங்களுக்கு three three thousand two two hundred rupees per square feet approximately வந்தது. இது ஃபவுண்டேஷன் இல்லாமல், அதாவது ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் இல்லாமல் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. ஃபவுண்டேஷனோட சேர்த்துனீங்கன்னா த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரும் டிபெண்டிங் ஆனுங்க. இப்போ இனிஷியல் காஸ்ட் வந்து ஒரு ஒரு த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வருதுங்க. ஆஸ் ஆஸ் அண்ட் இந்த டெக்னாலஜி வந்து உங்களுக்கு அடாப்ட் ஆக அடாப்ட் ஆக காஸ்ட் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். That is right.